அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மரம் பேசுகிறேன். கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடி விட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்து விட்டது என்று அப்துல் கலாம் ஐயா என்னை பற்றி கூறியுள்ளார். மரம் இயற்கையின் வரம். மனிதா, நான் உனக்கு மழையே தருகிறேன், என் மரத்தடி நிழலையும் தருகிறேன், உன் மனம் கவரும் வனமும் தருகிறேன், என் வனத்தில் வாழும் விலங்குகள் பறவைகளுக்கு இருப்பிடமும் தருகிறேன், உன் சுவாசம் காக்க என் சுவாச காற்றும் தருகிறேன், இயற்கையால் வரும் மண் அரிப்பையும் நிலச்சரிவையும் தடுக்கிறேன். நீரின்றி அமையாது உலகு என்றார் திருவள்ளுவர். அந்த மழை நீரை தருவதும் நானே. மனிதர்களோ சாலை அமைத்தல், தொழிற்சாலை அமைத்தல் என்று எங்களை அழிக்கிறார்கள். எங்களை அழிப்பதனால் மழை பொழிவதில்லை, வெப்பம் அதிகரிக்கும், சுத்தமான காற்று கிடைக்காது, சுற்றுச்சூழல் மாசடைந்து புது புது நோய்கள் ஏற்படும். மரங்களின் அழிவு மனிதர்களின் அழிவு என்பதை உணருங்கள். மனிதனுக்கு அழகு மனம், மண்ணுக்கு அழகு மரம். உன் உயிர் காக்க வந்த என்னை வெட்டி செல்லாதே, நீ செல்லும் வழியெல்லாம் என்னை நட்டு செல். சுற்றுச்சூழல் பாதுகாப்போம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். மரம் இயற்கையின் கடவுள், மனிதனின் உயிர் மூச்சு, மழையின் தாய், நிழல் தரும் தேவதை. மரம் நடுங்கள், மரம் செழித்து மழை கொழித்து பூமி மகிழ கைகோருங்கள். நன்றி, வணக்கம்.